சரி, வணக்கம். ஒரு நிமிஷம் வரணும், ஒரு நிமிஷம் வரணும். ரைட், மாப்பிள்ளை பொம்பளை வணக்கம். ரைட், மிக்கி ப்ரொபோஸ் பண்ண போற சொன்னீங்க, கொடுத்துருங்க கொடுத்துருங்க. சரி, ஆளுக்கு கொண்டு வேணுங்க. மிக்கி வந்து தன்னுடைய இதயத்தை கொண்டு வந்திருக்கார். ஆளுக்கு ஒரு இதயம் பண்ணுங்கவா. ஏ மாப்பிள்ளை பாவம் மிக்கி. சரி, ஓகே. இப்போ என்ன உங்களுக்கு நான் மைக் தர போறேன், எனக்கு மைக் தேவைப்படாது. சரி, கதைங்க மக்களும். கேக்குதா? சரி, முதல்ல ரெண்டு பேருக்குமே இனிய திருமண வாழ்த்துக்கள். சரியா? லவ் மேரேஜ் எவ்வளவு காலம் சொல்லலாம்? விளங்க என்ன பிறந்த லவ்வா சொல்ல மாட்டீங்க எங்களுக்கு. 9 வருஷம். சரி, நாங்களும் 9 வருஷம் லவ் பண்றோம்னு கட்டல, அந்த தப்பு மட்டும் பண்ணல, நீங்க பண்ணிட்டீங்களே. சரி, முதல்ல எங்களோட TND surprise சார்பாக வாழ்த்துக்கள். இங்க வந்து எல்லா உறவுகளும் வந்திருக்கணும் இல்லையா? அப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் இங்க வர முடியாத உறவுகள் சில இருக்கும் இல்லையா? அப்ப அவங்க வந்து வர முடியாது, அதனால எங்களை அனுப்பி விட்டுருக்காங்க. சரியா? அப்ப உங்களுக்கு 2 ஹார்ட் பலூன் கொடுக்க சொன்னாங்க. அதோட பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு லக்ஷ்மியே வந்திருக்கா. சரி, லக்ஷ்மி சும்மா வராம கொஞ்சம் காசும் கொண்டு வந்திருக்கா. சரியா? ரைட். சரி, நான் வாங்கோ அக்கா, பலூனை வச்சுட்டு போகணுங்கோ. பலூனை வச்சிருங்க வா. ஓகே, அழகா இருக்கானே லக்ஷ்மி? அழகா இருக்காவா? லக்ஷ்மி அழகா இல்ல அக்கா வடிவா? மாப்பிள்ளை கேட்போம், மாப்பிள்ளை சொல்லுங்க, யார் வடிவு? அக்காவே லக்ஷ்மி தானே. என்ன அக்கா, எத்தனை காலத்துல ஆபரணங்கள் போட்டுக்கிறீங்க, தங்கங்களை போட்டுக்கிறீங்க, அப்ப லக்ஷ்மி தானே நீங்களும்? ஓமல்ல? மண்டி ஆட்டுறதுக்காக ஓமனாங்களே. சரி, ஓகே, அதே வச்சிருவேன். அடுத்த கிஃப்ட் இருக்கு, வச்சிருங்க. ரைட், இந்த பலூன் உடையா பாத்துக்கணுமா? ஏன்னா முக்கியம் கூட மூச்சு இருக்கு, பறந்துடும் பிறகு கவனமா வச்சுக்கணும். உடஞ்சா போச்சு, உடஞ்சா கவலைப்படுவாங்க. கொண்டு கொடுத்துருங்க. ரைட், அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மாலை வந்தது. நீங்க மாலை மாத்தி கல்யாணம் முடிஞ்சுதா? அவங்க வந்துட்டு தாங்க மாத்தணும்னு நிக்கிறாங்க. தங்கட மாலையை நீங்க மாத்தணுமா? சரி, அதுலதான் ஒரு பெருமையா என்ன சொல்லி நாம். ரைட், சரி, இப்ப ரெண்டு பேருக்கும் மாலை வந்தாச்சு, இங்க எல்லாம் மாத்தணும், மாத்துங்க. வாவ், சரி, இப்பதான் கொஞ்சம் அழகா இருக்கு ரெண்டு பேரும் மாலை ஓட்டா பிறகு. பாப்போம், எங்களை பாப்போம். Right, super. சரி, இதுல யார் சண்டை பிடிச்சா யார் சமாதானம் ஆறுது? ஃபர்ஸ்ட்டுக்கு சண்டே வார இல்லையா? வாரது குறைவா? இல்லாட்டி வர விடுற இல்லையா? சரி, ஓகே. அப்ப நீங்கள் நெடுழி காலம் வாழ வேணும், 16 செல்வங்கள் பெற்று பெருவாழ்வு வாழ சொல்லி வாழ்த்துறோம். மிக்கி மிலான் அந்த வாழ்த்துறார். அந்த 16 செல்வங்கள்ல நாங்கள் அங்கால பக்கம் வந்தா எங்களுக்கு அது தாங்கும் தெரியுங்களா? ஓவா. சரி, ஓகே. இப்ப லாஸ்டா ஒரு பிரேம் இருக்கு, யார் கொடுத்தது? ஆக்கள் தெரியும். என்னப்பா நான் நீங்க சொன்னாங்களே போன உடனேயே அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, எங்களை தவிர யாரையுமே சொல்ல மாட்டாங்க, அதனால கொஞ்சம் குழப்புங்கன்னு சொன்னாங்க.
உங்களுக்கு சொந்தக்காரர் யாரும் இல்லையா வெளிநாட்டுல? யாரு இந்த மக்கில நீங்க கதைக்கவே இல்லை ரெண்டு பேரும் விளையாடுறதுக்கா? ஆரண்டு கெஸ் பண்ணலாம் இருக்கா? அந்த பலூன் இருக்குல்ல, அது எடுங்க ஆளுக்கு கொண்டு. சரி, இந்த பலூனை உடைக்கலுமா? ஆனா உள்ள ஒன்று ஒண்ணு பறக்குமா? உள்ள ஒன்று பறக்கும், கவனம் உடைக்கணும். போ, என்ன என்ன பலூன் எப்படிங்க வா? என்னது மாப்பிள்ள? சரி, அந்த அடியில ஒன்று இருக்கும், அதை பிடிச்சி உடைங்க. மிக்க எப்படிங்க வர? அந்த அடியில ஒன்று இருக்கும், அதை பிடிச்சி உடைங்க, பிடிச்சி உடைங்க. சரி, என்ன வந்திருக்கு? அப்ப இதயத்துக்குள்ள மோதிரம் வச்சு கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா? கள்ள பிள்ளை என்ன? சரி, ஓகே. இப்ப இது ரெண்டையும் நீங்க மாத்த வேண்டியது வந்து யாருன்னு சொன்னால், யாரு கொடுத்தாங்களோ அவங்க தான் வந்து போட்டு போறாங்க மாப்பிள்ளை மாப்பிள்ளை. மாலை மாத்திரீங்க நீங்கள், மோதிரம் மட்டும் அவையில் வந்து போடுவீங்கம்மா. அப்ப யாரு இங்க இருக்கணும்? இல்ல, அவங்க கொடுத்தவங்கள முக்கியமான கலைஞர் இருக்கணும். யாரு? என்ன தெரியல யாருண்டு? என்ன தெரியலையா? கண்ணை மூடுங்க ரெண்டு பேரும், நான் கூப்பிடுறேன். அவையில் கண்ணை மூடணும், கல்லாட்டம் கூட. திரும்ப ரெண்டு பேரும். மிக்கி மறைக்கிறார், திரும்பினா அவுட்டா? கண்ணை மூடணும். 9 8 7 6 5 4 3 2 1. திரும்பலாம். சரி, மோதிரத்தை நீங்க போடுறீங்களா இல்ல அம்மா போடுறாவா? சரி, அம்மா வாங்க. அம்மா அண்ணா இத்தனைக்கு நீ வந்துருக்கணும். நானு இப்பதான் பார்க்க அழகா இருக்கேனே. ரைட். ஆனா அக்காக்கு வேர்க்கவே இல்லை. மேக்கப் அப்படியா? உங்களுக்கு வேர்க்கவே இல்லை. நல்ல மேக்கப் காரி போட. ஓகே, பிடிச்ச மகளை. ரைட், மோதிரத்தை மாதம் ரெண்டு பேரும் நீங்கெல்லாம் போட்டுடணும் பிள்ளைகளுக்கு. அம்மா இங்க பார்க்கணும். அம்மாச்சி இங்க பாருனே. நோய் நோய். அம்மா இங்க பார்க்க வேணுமா? இங்க இங்க பார்க்க முடியும். நல்லா இருக்கேனே. ரைட், பிடிச்சிருக்கா எல்லா பரிசும்? தெரியுமா தங்கச்சி இப்படி செய்வாண்டு? தெரியலையா? ஐயோ, அன்னைக்கு நான் வந்த ஞாபகம் இருக்கா? இவன் கூட தான் இருந்தான். அவன் சொன்னா, ஐயோ கண்டுட்டான் நம்மள சொல்றான்னு தெரியலன்னு. ஆனா நீ கண்டுபிடிக்கவே இல்லை. சரி, அதுதான் பெரிய மகிழ்ச்சி வாக்கு.
பிரைட் டு பியும் சர்ப்ரைசஸ் தானே.
ஆமா ஆமா, அதுதான் என்கிட்ட கேட்டாங்க. சரி, மிக்க இந்த ஃப்ரேமை கொடுத்துருங்க பாக்கட்டும். ஓப்பன் பண்ணி பாருங்க.
மிக்கி என்ன அம்மா மாட சொன்ன வரீங்களா? ரைட், பாருங்க அழகா இருக்கு. என்ன எங்களுக்கு காட்ட வேணும் இருக்கா? நாங்கள் பார்ப்போம் இருக்கா? சரி, அப்ப உங்களுடைய பேர் போடப்பட்டு உங்களுடைய பேப்பர்லாம் போடப்பட்டு happy married life wish by சிஸ்டரா? ஆ, அக்காவா தங்கச்சியா? அக்காவா தங்கச்சியா? அக்கா. சரி, அப்ப உங்களோட அக்கா தான் இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி சுட சுட சாம்பார் மாதிரி எல்லாம் சுட சுட பண்ணி வச்சிருக்காங்க. ரைட், பிடிச்சிருக்கா பிரேம்? பிரேம் பிடிச்சிருக்கா? ஆ, இது என்னன்னா நீங்க கொண்டு போகணுமா, அதனால தான் இந்த இதுல போட்டிருக்காங்க. கிளாஸ் பிரேம் இல்லாம போர்டில் போட்டிருக்காங்க. இல்லை நீங்க ஒடியாம கொண்டு போகலாம். சரி, ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க? ஆ, ஒரு ஹாக் கொடுக்க போறீங்களா? சூப்பர். சரி, இந்த அன்பு எப்பயும் நீடிக்கட்டும். அடுத்தது நடக்கும் கலரி கல்யாணம். அப்ப நீங்க பெருசா செய்யணுமா? ஓ, அதுக்கு தான் அப்ப அட்வான்ஸ் கொடுத்துருக்கான். சரி, இந்த உறவுகள் அன்புகள் நீடிக்கட்டும். மீண்டும் வாழ்த்து சொல்லி கூட விடைபெறுறோம். லாஸ்டா ஒரு பாட்டு பாடுறோம், அவர் போட்டுக்கட்டும். நீங்கள் ஆடினா ஆடுங்க, இருந்தா இருங்க, பிரச்சனை இல்லை. அவர் ஆடுவார். Super, right, thank you.
பொண்ணுதான் பெருவிளக்கு இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு சோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு பொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி.